உங்கள் பகுதியில் இரண்டு பாம்புகள் தலைகளை நன்கு உயர்த்தி ஆடியது என்பது பெரும்பாலும் அவற்றின் இயல்பான நடத்தையோடு தொடர்புடையதாக இருக்கலாம். இதற்கு சில சாத்தியமான காரணங்கள். இனப்பெருக்க சடங்கு மேட்டிங் ரிச்சுவல். பல பாம்பு இனங்களில், குறிப்பாக ஆண் பாம்புகள், பெண் பாம்பை ஈர்க்க அல்லது மற்ற ஆண்களுடன் போட்டியிடுவதற்காக தலைகளை உயர்த்தி உடலை சுற்றி ஒரு நடனம் போன்ற தோற்றத்தை உருவாக்கும். இது பொதுவாக இனப்பெருக்க காலத்தில் நிகழும். உதாரணமாக ராஜ நாகம் கிங் கோப்ரா போன்றவை இப்படி நடந்து கொள்ளும். ஆண்களுக்கிடையேயான போட்டி மேல் கொம்பாட். சில சமயங்களில் இரண்டு ஆண் பாம்புகள் ஒரு பெண்ணுக்காகவோ அல்லது பிரதேச ஆதிக்கத்திற்காகவோ தலைகளை உயர்த்தி உடலை பிணைத்து மோதிக்கொள்ளும். இது பார்ப்பதற்கு நடனம் போல் தோன்றலாம், ஆனால் இது ஒரு வகையான சண்டை. இதில் பெரும்பாலும் விஷம் பயன்படுத்தப்படுவதில்லை, உடல் பலத்தால் ஒருவரை ஒருவர் தள்ளுவது தான் நோக்கம். பாதுகாப்பு நிலை டஃபென்சிவ் போஸ்ச்சர். பாம்புகள் அச்சுறுத்தலை உணர்ந்தால் தலையை உயர்த்தி ஆட்டி தங்களை பெரிதாக காட்ட முயலும். ஆனால் இரண்டு பாம்புகளும் ஒரே நேரத்தில் இப்படி செய்திருந்தால், இது பாதுகாப்பு நடவடிக்கையாக இருக்க வாய்ப்பு குறைவு, மாறாக மேலே குறிப்பிட்ட இனப்பெருக்கம் அல்லது போட்டியாகவே இருக்கலாம். பொதுவாக இது இயற்கையான நடத்தை தான், பயப்பட வேண்டிய அவசியமில்லை. ஆனால் பாம்புகளை அருகில் சென்று நாம் தொந்தரவு செய்யாமல் தூரத்தில் இருந்து பார்ப்பது பாதுகாப்பானது.